வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன ஸ்வீட் செய்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு இந்த பாசிப்பருப்பு பாயசம் அவ்வளோ சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு குக்கரில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் போல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்த பாசிப்பருப்பை நல்லா ஒரு மத்து போட்டு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து நெய் சேர்த்துட்டு நெய் வந்து சூடானதுக்கப்புறம் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு செவக்க வறுத்து இது கூட கொட்டிடலாம். வேணும்னா நீங்கள் திராட்சை கூட சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு இறக்க போகிற ஸ்டேஜில் இது கூட முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஸ்வீட் நீங்கள் நார்மல் சுகர் கூட ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். பட் வெல்லம் சேர்க்குறப்ப இன்னுமே ஹெல்த்தி. நல்லா கொதிக்க வச்சு இறக்குனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு டம்ளர் ஊற்றி சர்வ் பண்ணுங்கள். எப்போவுமே பாசிப்பருப்பு பாயசம் இது மாதிரி தண்ணி மாதிரி தான் வைக்கணும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா அதுவே கெட்டிப்பட்டுரும். இது கூட மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ வச்சு சர்வ் பண்ணுங்கள். Thank you, bye.